நம்மட ஜெயமாலா
நான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா
எங்களுடைய சேனல்ல நீங்க
சொல்கிறேன் சப்ஸ்கிரைப் JEYAMALA VLOGS அடித்தாலே வரும் எங்களுடைய சேனல். இந்த வந்துட்டு இதுதான் JEYAMALA VLOGS. இதை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் இதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் வரும். நீங்கள் உங்களோட மாமா நான் யூடியூப்ல வரும், பிரச்சனை இல்லையோ? அப்போ மறக்காமல் எங்களுடைய JEYAMALA VLOGS என்ற சேனலுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இது 3 பீஸ் 500 ரூபா. இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து 1000 ரூபா. உண்மையிலே ரொம்ப ரொம்ப லாபம்னு தான் நான் சொல்லுவேன். உள்ளுக்கு வந்த உடனே என்ட்ரன்ஸே குதூகலமாக தான் இருக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ் ஆகிட்டாங்க எல்லாரும். ஹலோ நண்பர்களே, welcome back to JEYAMALA VLOGS. அடுத்த வீடியோவில் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, திருவண்ணாமலையில் அந்த காளி கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பெரிய கிரவுண்டில் தான் ஒரு சேல் ஒன்று போட்டிக்கிறாங்க. என்ன sale?
Kurunegala super sale.
Kurunegala super sale. So உள்ளுக்க போயிட்டு பார்க்கலாம் அப்படி என்னதான் இருக்குதுண்டு. ஸோ ஒரு பம்பலான ஒரு வீடியோ. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
அந்த சேல் எத்தனை மாதம் வரை? 2026 1/9, 2026 2/2, 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த சூப்பர் சேல் இருக்குது. இது வந்து இங்கே பாருங்க, இது வந்து அவுட் சைட் வியூ. ஸோ இந்த இஞ்சால இருக்குது இது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே தான் நாங்கள் போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். வந்து ஸ்டக் பண்ணி வச்சுக்கிறாங்க. உள்ளுக்கு நம்ம எடுக்கல, ஆமாம் முடிய முடிய வருது பிள்ளை. என்ன உள்ளுக்குள்ள என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான். ஓ, கட்டிங் போர்டு கட்டாயம் எடுக்கணும். ஸோ 150 தொடக்கம் 350 வரை. சரி, உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். மலிவு விற்பனை, ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் இன்சைட். போகிற முன்னுக்கு இப்படி தான் இருக்குது. இது பக்கத்தில் வந்து நெகம்போ சேலும் இருக்குது. பெஸ்ட்டு குருநாகல் சேலை காட்டும். டேய், சாக்லேட்ஸ், சாக்லேட் இல்லை இது. இது என்ன என்னது இந்த ரேசரை அழிக்கிறேன். நான் வீடியோ எடுக்கிறதில்ல என்னென்ன சாமான் நான் கவனிக்க மாட்டேன். நான் ஞாபகப்படுத்தா மார்க்கரில் 100 ரூபா. எனக்கு மார்க்கர் தேவை, ஞாபகப்படுத்து. சரியே, என்னத்துக்கு தெரியுமா மார்க்கர்? சொல்வோம், என்னத்துக்கு சொல்லுவோம்? நான் சொல்கிறேன் ப்ரோ. உனக்கு பிடிச்ச சாமான் ஏதாவது இருந்தால் காட்டு. இங்கே சீட்டில் அப்படியே பிளாஸ்டிக் ஐட்டம் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுக்கலாம் இங்கே.
மாக்கு
ஓ, இதில் மக்க ஐட்டங்கள்லாம் இருக்குது. எங்கள் ஊரில் போட்ட அந்த செல் தானே. அது வந்து மெகா செல், இது வந்து குருநாகல் செல். 350 ரூபா.
ஒன்று 250 ரூபா. ஆனால் எங்களோட ஊரில் இருந்த ப்ரைஸை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான், இருந்தாலும் பிரச்சனை இல்லைண்ணே. இந்த பவுல் ஐட்டங்கள்லாமா இதில் நல்ல லாபமா 350 ரூபா. அழகான நல்ல பியூட்டிஃபுல் லுக்கில் இருக்குது இந்த பவுல்கள் எல்லாம். கட்டிங் போர்டு மியூசிக்கா 100 ரூபாயோட பிளாஸ்டிக் ஐட்டங்கள், சில்வர் இதெல்லாம் சில்வர், இதெல்லாம் 100 ரூபா ஐட்டங்களாம்.
இந்த மியூசிக் வீடியோ
இதெல்லாம் 100 ரூபா. ஸ்க்ரூ டிரைவர் இந்த ஐட்டங்கள். ஸோ இதெல்லாம் 100 ரூபா ஐட்டங்கள். இதெல்லாம் 200 ரூபா ஐட்டங்கள் பிளாஸ்டிக். ஸோ எந்த சைஸ் எடுத்தாலும் 200 ரூபா தான். இதெல்லாமே வந்து 200 ரூபா ஐட்டம்.
கண்ணாடி இல்லையே.
இல்லை கண்ணாடி அதிகமாக பார்த்தீங்கன்னா யோசிச்சு நான் கண்ணாடி தேவைப்படுது உண்டு. இங்கே வர இங்கே சாமான்லாம் குமிச்சு வச்சுக்கிறானே, என்ன அடுக்கு இல்லை, முடிய முடிய எடுத்து எடுத்து அடுக்கு இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறான்.
இது என்னன்னு தெரியுமா? ஆரஞ்சு பழம்.
இது ஆரஞ்சு இல்லை உண்டியல், உண்டியல் தான் இது பேர் என்ன. இதில் 100 ரூபா ஐட்டங்கள், 100 ரூபா ஐட்டம், 100 ரூபா 100 ரூபா. பெல்ட்டு வேணுமா? டேய் வேணுமாடா, வேணுமென்ன சாமான் மக். இந்த மக்கள்லாம் வந்து 350 ரூபா மக். இது ஒன்று ஒன்று 350 ரூபா. ஆனால் 350 ரூபாய்க்கு ரெண்டு மக்கள்லாம் கொடுக்குற இருந்துச்சு, அது இங்கே காண இல்லை. பட் இருந்தாலும் இந்த மக்கள் நல்லா தெரியும். ஓ சரி, இந்த அப்படியே வருவோமே, இதை காட்டிட்டீங்கல்ல. நான் எதுவும் விளக்கமாக சொல்ல இல்லை, நீங்கள் ப்ரைஸோடைய சேர்த்து இந்த திங்ஸை பாருங்கள், என்னென்ன சாமான் இருக்கு. இந்த விரும்புகிறவங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிளேட் ஐட்டங்கள் இல்லை திங்ஸ் எல்லாம் எடுக்க தான் வேணும். இங்கெல்லாம் சைட்லையா? இங்கே காட்டலையே நாம. கட்டிங் போட்ட ஐட்டம் எல்லாம் அங்கே முன் சைட்டில் இருக்குது. பென் எடுக்க போறேன்னு சொன்னீங்களே, பென் எடுக்கலையா? ஸோ இதெல்லாம் பிரச்சனை இல்லை, 350 ரூபாய்க்கு. இதெல்லாம் நல்ல நல்ல ஸ்ட்ராங் கலர் சில்வர் ஐட்டங்கள். இதெல்லாம் 350 ரூபா. இப்படி இதெல்லாம் வந்து 100 ரூபா ஐட்டம் என்ன. 3 பீஸ் 350 ரூபா. ஓ 3 பீஸ் 350 ரூபா மக்கள் தேடு நான் இங்கெல்லாம் செட்டிலாம் இருக்கேன். இதெல்லாம் 350 ரூபாய்க்கு ரெண்டு, சாரி ரெண்டு, மூணு இல்லை ரெண்டு என்ன, 2 பீஸ். இது வந்து 3 பீஸ் 350 ரூபா இந்த சில்வர் ஐட்டம். இது 3 பீஸ் 350 ரூபா, நல்ல லாபம் என்ன.
3 பீஸ் 350.
ஓ இங்கே 3 பீஸ் 350 லாபம் தானே. அதெல்லாம் ஓகே.
நைஃப் எல்லாமே வந்து 350. 350 ரூபா ஐட்டங்கள் இதெல்லாம். சிசர், கத்தரிக்கோல் எல்லாமே வந்து 350 ரூபா. நல்ல லாபம். இந்த காபட் இது நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே 350 ரூபா. நான் உண்மையிலே இதில் நல்ல லாபம். ஏன்டா நான் எடுத்து நான் வந்து 600 ரூபாய்க்கு வெளி இடத்துல, இங்கே வந்து 350 ரூபாய்க்கு ஒவ்வொரு டிசைன்ஸில். இங்கெல்லாம் சைட்டில் 350. இந்த ஐட்டங்கள் எல்லாமே 350. நல்ல நல்ல பானை முட்டி எல்லாம் இருக்குது. சட்டி முட்டி பானை முட்டி எல்லாம் கிச்சனுக்குரிய ஐட்டம் எல்லாமே வந்து கிச்சனுக்குரிய ஐட்டங்கள். இந்த தலைவாணியில் 350 ரூபா. இங்கே வேறு சவலை, குட்டி சவல் 350 ரூபா. ஓடப்பா நல்ல ஸ்ட்ராங் அடிக்கிறா, பிரச்சனை இல்லை என்ன. பொறிக்கும் சட்டி அது 350 ரூபா. Welcome ஹோமுக்கு கொழுவுற என்ன வீட்டுக்கு கொழுவலாமண்ணே?
வடிவடிக்கும்.
ஹோமடப்பா welcome.
இது ஒன்று
எதில் கொழுவுறேன் நான்?
மொத்தத்துக்கு.
கம்பு இது கொஞ்சம் கால் நடக்கலாம் விற்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். அது வாட்டர் பாட்டில் ஐட்டம் எல்லாம் இருக்குது. இதெல்லாமே வந்து 350 ரூபா தான். இதெல்லாமே வந்து 5 பீஸ் 350 ரூபாய்ங்க. 5 பீஸ் 350. வந்து 8 பீஸ் வந்து 350 ரூபா. சின்ன சின்ன டப்பா இதெல்லாம். ஸோ அடுத்தது வந்து அங்கால சைடில் வந்து கொழும்பு சேலா என்ன சேல் அது? நெக்கம்போ சேல். இது Kurunegala sale. இந்த Kurunegala sale ஃபுல்லாக காட்டிட்டு அங்கால நெக்கம்போ சேலை போய் பார்ப்போம் இல்லைண்ணே. அப்படியே பக்கத்தில் அங்கால வந்து நெகம்போ சேல். நெகம்போ சேலுக்குள்ளே வந்து கூடுதலாக ட்ரெஸ் ஐட்டங்கள் தான் இருக்கு ஃபுல்லாகவே. நிறைய உடுப்புகள் இருக்குண்ணே. பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ரொம்ப பெரிய சேலை தான் இருக்குது. வெளியிலேருந்து பார்க்கல சிறுசாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சீப் ப்ரைஸ் தானே. திங்ஸ்லாம் எப்படின்னு தெரியாது, போய் பார்ப்போம். உள்ளுக்கு வந்த உடனே என்ட்ரன்ஸே குதூகலமாக தான் இருக்கேனே. ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ் ஐட்டங்கள் தான், ரொம்பவும் சீப்பான ப்ரைஸில்.
500 ரூவா, 600 ரூவா, 1000, 1500, 2000 இப்படி வந்து ஒவ்வொரு ப்ரைஸில் வந்து இங்கே வந்து நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு சைஸில் இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப லாபம்னு தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள், கேர்ள்ஸ், பாய்ஸ், இந்த மாதிரி அடுத்தது நைட்டில் போடுற ட்ரெஸ், கூதலுக்கு போடுற ட்ரெஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான ட்ரெஸ் ஐட்டங்களும் வந்து இங்கே இருக்குது. ஒவ்வொன்றுக்கு தகுந்த மாதிரி வந்து விலையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆனால் எல்லா சைஸும் வந்து நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இதை நான் ஒன்று தனித்தனியாக சொல்ல தேவையில்லை. அந்த ட்ரெஸ்ஸுக்கு நேரே போர்டில் வந்து என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து அதை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் 200 ரூபா. பாருங்கள், இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகள் ஐட்டங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷனை வந்து நீங்கள் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், சைஸ் எல்லாமே வந்து பாய்ஸ் பாட்டம் 4 பீஸ் இந்த மாதிரி சைஸை வந்து எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸாக போட்டிக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் வந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், வகை வகையாக வந்து தொங்கி கொண்டிருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து உண்மையிலே லாபம்னு தான் சொல்லணும். இந்த ஷர்ட்லாம் வந்து 1000 ரூபா. இதெல்லாம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சீப்புன்னு தான் நான் சொல்லுவேன் 1000 ரூபாய்க்கு. என்னோட இதெல்லாம் வந்து கடையில் வந்து வேறு வேறு அதிகமான ப்ரைஸில் இருக்கும். இந்த பொட்டமெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வீட்டில் போட்டு நிற்கக்கூடியது. இதெல்லாமே வந்து கடையில் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பட் இங்கே வந்து ஓகே, பிரச்சனை இல்லை, நல்ல ப்ரைஸ்னு தான் நான் இங்கே சொல்லுவேன். அடுத்தது வந்து வின்டர் சீசனுக்குரிய உடுப்பெல்லாம் இருக்குது. இப்போ கூடுதல் அதிகமாக ஆட்கள் வந்து வின்டர் சீசனுக்குரிய உடுப்பு தான் போடுறாங்க. இந்த கூதலுக்கு போடுற மாதிரி இருக்கிற இந்த இதெல்லாம் வந்து 600 ரூபாயாம். பாருங்கள், உண்மையிலேயே இது ரொம்ப லாபம்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே நல்ல மெட்டீரியல். இதெல்லாம் கடையில் வந்து 3500, 2500, எப்படி 3000 ரூபாய்க்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன். உண்மையிலே இது நல்ல லாபம். அதோட பக்கத்தில் இந்த ஆம் கட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாமே வந்து இதே ப்ரைஸ் தான், நல்ல லாபம். இதெல்லாம் வந்து 500 ரூபாய்க்கு 3. இது வந்து சின்ன பிள்ளைகளோட ட்ரெஸ். இதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் இதில் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. 1500 ரூபா. இது ஷோர்ட்ஸ் ஐட்டம் எல்லாம் பாருங்கள். இதில் வந்து டெனிம் டவுசர், ஜீன்ஸ் அதெல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஒவ்வொன்றுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. பட் எங்களுடைய சேனலோட பேர் வந்து JEYAMALA VLOGS. So இந்த மாதிரி நீங்களும் JEYAMALA VLOGS என்று சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணினாலே இந்த மாதிரி கொஞ்சம் லோடாகும். அதுக்கப்புறம் வந்து JEYAMALA VLOGS என்று வந்துடும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல் இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணி விடுங்க. அப்படி நீங்கள் கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அப்போ நீங்கள் இதை பார்க்கலாம். கட்டாயம் நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த மாதிரி இந்த சேல்ஸ் சென்டரில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நல்லா பேசி பழகுறாங்க. ஸோ எங்களுடைய சேனலுக்கு வந்து அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தரும் என்னுடைய சேனலுடைய பேரை கேட்டு அவங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டாங்க. ஓகே, நாங்கள் வந்து போகிறோம். உங்களுடைய சேனல் வந்து யூடியூப்பில் வரும், பிரச்சனை இல்லையான்னு கேட்டோம். அதுக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு எங்களோட சப்போர்ட்டை தரோம்னு சொன்னாங்க. ஓகே, அதே மாதிரி விவசாயிய நீங்களும் கட்டாயம் வந்து எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க.
இது நல்ல ஜீன்ஸ் ஐட்டங்களாம். இதில் விளக்கம் என்ன? 28, 30, 32 சைஸ் 1500 ரூபா. அங்கால 34, 36 சைஸ் வந்து 1700 ரூபா.
நல்ல நல்ல கலெக்ஷன், நல்ல நல்ல மெட்டீரியல். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் வந்து அவுட் கடையில் எடுப்பீங்களா இருந்தால் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ அதை விட வந்து இங்கே நல்ல குறைஞ்ச விலையில் தான் இவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இந்த டெனிம் ஜீன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சீப்பான ப்ரைஸ். கடையில் வந்து இப்படி 6000, 7000, 5000த்துக்கு மேலே தான் வரும். இங்கே வந்து 3000, 3500, 3000, 3500 அந்த மாதிரி ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. மெட்டீரியல் வந்து பக்காவாக சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப நல்ல தான் நான் சொல்லுவேன். இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறீங்க பாருங்கள். இங்கால சைட்ல எல்லாம் வந்து இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் வந்து 1000, 1500 இந்த மாதிரி. அப்படி இங்கால சைட்டில் பாருங்கள், டவல் வந்து 250 ரூபா ஒரு டவல். அடுத்து 4 பீஸ் வந்து 1000 ரூபா. நானும் டவல் எடுக்கிறதுக்காக தான் இருக்கிறேன். ஸோ முதல்ல வீடியோ பண்ணி முடிப்போம். இந்த டவல் எல்லாமே வந்து உண்மையிலேயே நல்ல மெட்டீரியல், நல்லா தொடப்படக்கூடிய டவல் தான். ஸோ இது ரொம்பவும் சீப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த டவல் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப ரொம்பவும் சீப்பாக இருக்குது. அடுத்தது இங்கால சைட்டில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டங்கள், ஸ்லீப்பர்ஸ் ஐட்டங்கள். அடுத்தது வந்து இந்த மெட்ஸி ஐட்டங்கள், மெட்ஸி என்ற கவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த பெட்ஷீட், அந்த கூதலுக்கு போத்தி படுக்கிற அந்த பெட்ஷீட் தான். இது 1500 ரூவா என்றாலும் பிரச்சனை இல்லை. 1500 ரூவா வந்து லாபம் தானே. இது அவுட்டில் வந்து 2000 ரூபாய்க்கு மேலே வரும். இதெல்லாம் வந்து நார்மலாக விற்கக்கூடிய கொட்டன் துணியில் உள்ள பெட்ஷீட் துணிகள். இதெல்லாமே வந்து கடையில் எக்ஸ்பென்சிவ், பட் இங்கே இந்த ப்ரைஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து மெட்ஸி கவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து 1000. இதில் ப்ரைஸ் என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. இது ஓகே ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியலை. அது நீங்கள் உங்களுக்கு தெரியும் இந்த ப்ரைஸை பார்க்கும்போது. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், 850 ரூபா. இது நார்மலாக போத்தி படுக்கிற அந்த பெட்ஷீட். இதெல்லாம் 3 யார் வந்து 1000 ரூபா. இந்த துணி எல்லாமே வந்து இந்த துணியோட பேர் எனக்கு தெரியலை. பட் இந்த மாதிரி ஐட்டம் இது நார்மலாக கடையிலே வந்து 3 யார் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு சில திங்ஸை தவிர மற்ற எல்லாமே வந்து கடையில் இருக்கிறத விட ரொம்ப சீப்பாக இருக்குது.
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கோயில் தான், காளி கோயில். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே. பட் இந்த கோயில் வந்து இன்றைக்கு ஃபுல்லாக எம்டியாகவே இருக்குது. என்னாச்சு, ரோடு கூட எம்டியாக இருக்குது.
நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் ட்ரிங்கோட இந்த இடத்துக்கு வந்ததால் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறோம்.
இது வந்து இப்போ டைம் வந்து இப்போ 2 மணி இருக்கும், 3 மணி இருக்கும். இந்த டைமில் இப்படி இந்த லுக்கில் இருக்குது. சார் இருந்தாலும் இந்த வியூவை நீங்கள் பார்க்கலாம்.